நினைவாக வேளாங்கல்பட்டி பாலமுத்து வீட்டிற்கு வந்த மாடு கடம்பராயன்பட்டி சின்ன மாடுங்க. மாட்டின் பெயர் கோளாறு. கோளாறு வில்லங்க பாரு, பேர பாரியா. ஐயோ பட்டா சிட்டா அடங்கல் எடுக்கிற மாதிரி கோளாறு வில்லங்க சிட்டா. மாடு போட்டுன இந்த மாடு. ஆளுடா ஆளுடா, கை தட்டுங்க, கை தட்டு உற்சாகப்படுத்துங்க. நீண்ட ரொம்ப கேப் போட்டு நல்லா பிடிக்கிறான் சிறப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். வா தம்பி வா, ஒரு ஆள் படி காளையா வீரரா வா. ஒரு ஆளு தம்பி களை சூடு பிடிக்குது புடி தம்பி. ஏய் ரொக்கம் கொடுத்தா ரொக்கம் கொடுத்தா பிடிப்பான் இல்ல புடியா, உன் வீரத்தை காட்டு தம்பி. அழகியா பரவாயில்ல, சூப்பரா தம்பி. மா உன்னுடைய முருகேசன் வந்த மாடு ராப்பசல் தங்கராஜ் மனோரார் மாடியா. ஒரு ஆள் பிடி காளையா வீரரா வா, நெருங்கி வா. அழகுடா சூப்பர். மாடு ஜெயிச்சிருச்சு. எப்படி போகுது பாரு. சரியா வர்ற மாடு மினிக்கிறான் களம் பெரியசாமி மாடு. ஒரு ஆள் மாடி தம்பி. காளையா வீரரா. இயற்கை நல்லா இப்ப நல்லா சுறுசுறுப்பா கொடுத்துருச்சு. பிடி பிடிச்சுப்பார் பிடிச்சுப்பார். காளையா வீரரா தெரியுமா? நெருங்கி நிக்கையில மாடு ஜெயிச்சிருச்சு. மாட்டு மாடு நகரத்தை சங்கருக்கு வந்த மாதிரியா. அழகியா சூப்பர் மாடை விட்டிய தம்பி. மாடு ஜெயிச்சிருச்சு. சூப்பரியா ரஞ்சித் மாடு மாவீரா பெருமாம்பட்டி மாடு. பெருமாம்பட்டி டாடா ஏசிக்கு பின்னாடி ரஞ்சித் மாடியா.
வெளியே வெளியே போடுங்க, வட்டி போடுங்க.
அழகா தம்பி. ஒரு ஆளு ஒரு ஆளு காளையா வீரரா களமா தெரிக்க விடுது. பாப்போம். மாலை காலை வெயில் கை எப்பா அழகுடா தம்பி, அற்புதம் சூப்பரா தம்பி.
போடுங்க, வரட்டி விடுங்க.
காலை வெயில் கதிர விக்னேஷ் வந்த மாடு தன்னாம்பட்டி முருகேஷ் யாதவ் மாடியா. ஆகா ஆகா ஒரு ஆள் போராடுறாரு. அவர் கூட புரிங்க இடம் விடுங்க. அழகுடா மாட்டிக்காத ஜெயிச்சிருச்சு மாடானே. தெம்பா நல்லா தைரியமா பிடிக்கணும். முருகன் பட்டி சுப்பிரமணிய வேளார் வீட்டுக்கு வந்த மாடு புங்கினிப்பட்டி சேக்கி தினேஷ் மாடியா.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன்.
மாட்டின் பெயர் காளி. என்ன தம்பி மாலை வெயில் மணியில மாடு இருக்கு பண்ணை உள்ள டிராசுக்கு வந்த மாடு கோட்டைக்காரன் சக்தி சக்தி குரு மாடியா. கோட்டைக்காரன் பட்டி சக்தி குரு மாடு. ஆஹா ஒரு ஆள் புறா தம்பி அழகுடா. இல்ல உன்னுடைய முயற்சி என்னைக்கும் வெற்றி தருவா. ரைட்டலின் கருடனியா மாட்டை பிடிச்சா மாடே இலவசமா அது எழுதியிருக்காரு. மாட்டு ஓனரை கேட்டு சொல்றாரு. ஓகேவா? மாட்டு ஓனர் யாரு? நீ கூட வந்தாளா ஓனரா? நான் மாட்டிக்குவேன். என்னை கொண்டு போய் உட்கார வச்சுட்டாங்கன்னா நான் என்ன பண்றது? புடி மாட்டை பொடி ஒரு ஆளு காளையா வீரரா பொடி பிடிச்சு. ஆஹா யோ மாடு மட்டும் பரிசுல ஒரு சொத்து எழுதி வைக்கலாம் போல. தொட்டு பாருன்னு எழுதியிருக்காரு. தொட்டு பாருங்க. அதை பிடிக்க வேணாயா, தொட்டு பாரு, தொட்டாவது பாருங்கப்பா. இங்க பாரு எழுதியிருக்காரு பாரு, தொட்டு பாருங்க. ராபுசல் துறை கணேஷ் கார்த்தி உத்தமண்டார் மாடியா. ஆகா எங்க தோறது? நகரம் ஆறுமுகத்துக்கு வந்த மாடு வளையப்பட்டி கொக்கி குமார் மாடியா. பாத்துக்க கொக்கி அதுலயும் குமார் பாத்துக்க, பேரு பயங்கரமா இருக்கு, ஆள் வில்லாமான போல இருக்கு. அதோட தம்பி அற்புதம். கைத்தட்டு கைத்தட்டு உற்சாகப்படுத்துங்க. விழுந்துட்டு அரும்பப்பட்டு முருகையா வீட்டுக்கு வந்த மாடு விராலிமலை மணமேட்டுப்பட்டி சின்னத்துறை பெட்டிக்கிடம் மாடியா. மாட்டின் பெயர் பட்டவன். வா பிடிச்சு பார் காளையா வீரரா வா. களத்தை தெரிக்க விடு.
காலை விளையாண்டாலும் சரி, காளையர்கள் காளையோடு மல்லு கட்டினாலும் சரி, மல்லு கட்டு வீரத்தை பறைசாற்று வா. அழகடா அழகடா அழகடா, அற்புதம். கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. எப்படி பாருங்க, மாட்டை பிடிச்சா பெரிய மாடு நல்லா பிடிச்சாரு. அந்த வீரருக்கு சார்பா நன்றி. ஆஹா, வாழ்த்துகள். மாடு ஒரு வீரர் வெற்றி பெற்றார். வா, அந்த பையன் செங்குறிச்சி பையன் மாதிரி தெரியுது. ஆ வா. எப்ப கல்குத்தாம்பட்டி எஸ் எம் கே சண்முகம் மாடியா, மாட்டின் பெயர் மருது. எப்ப கல்குத்தாம்பட்டி எஸ் எம் கே சண்முகம் மாடியா, மாட்டின் பெயர் மருது. ஒரு ஆள் படி, ஒரு ஆளு. அழகா மாடு ஜெயிச்சிருச்சு. வா, சீட்டை வாங்க, சீட்டை கொண்டா, சீட்டை கொண்டாங்க. எப்ப மாரப்பட்டி பொன்னைய அஞ்சலை நினைவு மாடு, பெரியகுரும்பப்பட்டி குமரேசன் சீட்டு கம்பெனி கீழே வீடு மூக்கையா கொண்ட மாடியா. தொட்டு பார். ஆஹா, எல்லாமே அடங்காத பசங்க. டேய் அடங்காத குருப்பா, ஏய் தாண்டாம் பாரியா, ஏய் ஸ்கூல்ல கை ஜம்ப் தாண்டா பரிசு கிடைக்கும். அடடே அழகடா தம்பி, அற்புதம். கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். பதினாறு. ரொம்ப நெட்டு போகாத, வா. கொண்டா கொண்டா. மாடுபிடி வீரர் வெற்றி. ஒரு ராஜேஷ் மாடியா வர அடுத்த. ஆஹா, கண்ணுக்குட்டி நாடா முடிஞ்சு போயிட முடியுது. எப்பா சீகன் வயல் செல்வம் மலவராஜ் சார்பா வந்த கால திட்டாநிலை பெட்டி கண்ணன் நரங்கியர் மாடியா. மாட்டின் பெயரா சின்னவரா, அது கொஞ்சம் சின்னதா தான் இருக்கு. அழகு அழகுடா, அற்புதம். பான்ஸ் பவுடர் வீட்டுல பிள்ளைங்களுக்கு கொடுக்குறாங்களா இல்லையா? அங்க பாரு. திம்மையம்பட்டி ஆனந்த் குரு சார்பா வந்த மாடு, கோவிந்த நாயக்கன்பட்டி மணி பிரதேசன் மதுரை வீரன் மாடியா. வர்ற மாடு காளையா வீரரா களமா தெரிக்க விடு. அடடே சூப்பரியா, மாடு ஜெயிச்சிருச்சு, மாடு ஜெயிச்சிருச்சு. ஹலோ எப்ப அடுத்த சீட்டு, அடுத்த சீட்டு, சீட்டே வரல, மாடு போயிருச்சு. அதற்கு நான் பொறுப்பு இல்ல. கொண்டா சீட்டு. ஐயா பிரியன என்ன அருண் என்ன கொஞ்சம் தான் இருக்கு, அவ்வளவுதான். கொண்டா கைய கையா எடுத்து விட்றாங்க மாடுக்கு நாங்க இருங்க. எப்பா எக்ஸ் எக்ஸ் தலைவர் சூப்பர் கட்டக்குடி எக்ஸ் தலைவருக்கு வந்த மாடு, திருப்பதி கோனார் வீட்டுக்கு வந்த மாடியா. கட்டக்குடி முருகேசன் மாடு. ஆஹா, அடங்கா தமிழ் அவங்க எல்லாம், இவங்க எல்லாம் அடங்காத தமிழன், இவங்க எல்லாம் அடங்காத. சட்டை கழட்டிட்டு அடுத்து பேண்டை கிட்ட கழட்டிட்டு தம்பி. ஐயா ஐயா, இந்த மாடுபிடி வீரரே விடலையா? ஏ இங்க வேணாம். ஏ உடம்புல எலும்பு மட்டும் தாங்க இருக்கு. ஐயா, ஆஹா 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 ஆஹா, தெரிக்க விட்டீங்க. அடங்காத பசங்களை அடக்கி புட்டீங்களே, அடங்காத பசங்களை அடக்கி புட்டீங்களே தம்பி, அடக்கி புட்டீங்களே.
மாடு வருது.
அவ்வளவுதான். ஆஹ் தம்பி வா. அந்த அந்த மாடு அவ்வளவுதான். அந்த மாடை பிடிக்க விட்டுறியா? அந்த மாடை இழுத்துட்டு போங்க, அந்த மாடை இழுத்துட்டு போங்க, அவ்வளவுதாங்க. ஆகா, கூட இன்னொரு மாடு நிக்குதுங்க, சீட்டை காணாங்க. அந்த செவலக்கால சீட்டு போயிருச்சு. மாடு ஜெயிச்சிருச்சு. இந்த மாட்டுக்கு அண்டா குண்ண ஊருக்காரங்க கிடையாது. காளைய சொல்றேன், என்ன உங்களை சொல்லல. போடா போடா போடா. ஏய் அட முறா தம்பி, மறுபடியும் பிடிக்க சொல்றேன். அப்புறம் அங்க போடுறா.
ஐம்பத்தெட்டு ஐம்பத்தெட்டு மாத்த விடுறேன், மாத்த விடுறேன்.
ஏய் சார், அந்த பையன் வெளியே ஏத்துங்க சார். பிடிக்காதன்னு சொல்றான், அப்புறம் திரும்ப திரும்ப பிடிக்கிறான். ஏய் அடுத்த மாடு அடுத்த போறா. டேய் கவனமா டேய். முருகன் கோயில் வடக்கு சின்ன தம்பி வீட்டுக்கு வந்த மாடு, ஆதா கோட்டை பட்டவன் கோயில் மாடியா. என்னங்க ஏய் அந்த மாட்டை பிடிக்காதீங்க தம்பின்னு சொன்னா ஏன் பிடிக்கிறீங்க?
எப்ப ஆதரவு கோட்டை பட்டான் கோயில் மாடியா? அழகுடா, அற்புதம், சூப்பர். கை தட்டு, கை தட்டு, உற்சாகப்படுத்துங்க. மாடு புடி வீரர் வெற்றி பெற்றார். இப்ப போன மாடு சீட் காமிக்கிறீங்களா? இழுத்துட்டு போக தம்பி. எத்தனை ஆடி சொல்றேன் இருக்கீங்க. முருகன் பட்டி தெக்கி தெற்கு பண்ண பி பாண்டி வீட்டுக்கு வந்த மாடு சித்தனவாசல் ஜோதி நினைவாக மாட்டின் பெயர் ருத்ரனியா. அது அடுத்த சீட்டு, அடுத்த மாடு, அடுத்த மாடு மாட்டின் பெயர் எப்பா சித்தனவாசல் சோதி நினைவாக ருத்ரன். ஆவா நினைச்சேங்க வாச தம்பி, அதெல்லாம் ஒண்ணுமே பண்றீங்க. மதிய கருப்பு சின்னவரியா முடுறா தம்பி, அழகுடா, சூப்பரா, நல்லா அப்ப ட்ரை பண்ணா. ரைட், மாடு வெற்றி பெற்றது. கொண்டா பிஜேபி பிறப்பு மாடா? பிஜேபியா பிஜேபியா? பிஜேபி மாடுங்க, பிரபு மாடுங்க. அழகு. அதான் தமிழ் டீ கடை லோகநாதன் மாடுங்க. ரைட்டுண்ணே, ஓகேண்ணே. சிஎம்ஆர் ஜேனா சேனா கோவில் மெய்யன் டீ கடை லோகநாதன் மாடுங்க. வெரி குட்ண்ணே. அண்ணன் கண்ணாடிக்குள்ள இருக்கவன பாத்துட்டு வந்துட்டாரு. கொண்டா இப்ப போய் நல்லா கூலிங்க பண்ண, கூலிங்க பண்ணோம். வெயில் மண்டை பொழக்குது. நானே அங்கதான் போக போறேன். முடிச்சுட்டு போய் முடிச்சுட்டு வரேனே. சிஎம்ஆர் சேனா கோவில் மெய்யன் டீ கடை லோகநாதன் மாடுங்க. தொட்டு பாரு, என்னன்னே மறுபடியும் ரோப்ப. ஆஹா வரட்ட புடி. ஆமா, மாடு ஒளிய ஓடிடும். புடி புடி. அரே அரணே, என்னென்ன டைம் என்னங்க ரோப்பு கிலோ கணக்கு? கிலோ கணக்கு இல்லைங்க அது. அது பெரிய இதால கிடக்கு, என்னமோ உருண்டையா கிடக்கு பின்னாடி. அது வேற. ஏ அப்பா வருது பாரு ரோப்பு. அழகியா முயற்சிக்கு வாழ்த்துக்கள். ஜெயிச்சிருச்சுங்க. விறகு வியாபாரி பன்னீர்செல்வம் மாடியா. மாட்டின் பெயர் சண்டியர். மாட்டின் பெயர் சண்டியர். டேய் தம்பி, இதுல இடுப்புல வச்சுட்டு என்ன நினைக்கிற? தண்ணி குடிக்காங்க, தண்ணி வருது பாரு, போய் தண்ணி குடி. இப்ப களிமங்கலம் விறகு வியாபாரி பன்னீர்செல்வம் பாருங்க. எஸ் எம் கே சண்டியர் மாட்டின் பெயர். ஆஹா, ஒரு ஆளு படி, ஒரு ஆளு படி, ஒரு ஆளு, ஒரு ஆள் இல்ல. மாடு செட்டு கைத்தோட வருது. ஆகா தேடுது பாத்துக்க. மாடு முருகன்பட்டி ரங்கநாதன் வீட்டுக்கு வந்த மாடு. காப்புக்குடி பெரிய கருப்பர் we are brothers மாடியா. காப்புக்குடி பெரிய கருப்பர் மாடு. ஏங்க கதவு அந்த மாதிரி ஏப்பா, கதவு அந்த கதவை சாத்திராருங்க. மாடா டக்குன்னு திரும்பிட போகுது. ஒரு ஆளு அழகுடா, அற்புதம், சூப்பர், அழகு அழகு. இல்ல மாடு வெற்றி பெற்றது. கொண்டா வயல் வேலுச்சாமிக்கு வந்த மாடு. ஊரத்தை பற்றி என்ன சார் கலவரம் மாடியா? கலவரம் மாடு. ஏய் இறங்குங்க தம்பி. ஏய் அடிக்காம சொல்றேன். தெற்கே களம் பாப்பா வயல் வேலுச்சாமிக்கு வந்த மாடு ஊர்த்திப்பட்டி மாடியா. சூப்பர் மாடுங்க, மாடு ஜெயிச்சிருச்சுங்க. அடுத்த சீட்டு நாகமுத்து அண்ணனுக்கு வந்த மாடியா. நாகமுத்து ராங்கிபுரியருக்கு வந்த மாடியா. அவையர்பட்டி வீரமணிகண்டன் மாடு. உள்ள நிக்கிற மாடு பெரியகுரும்பப்பட்டி. ஆக இன்னொரு முறை இன்னொரு முறை செய்யுங்க பாப்பா. சாமி சூப்பர். மாடு வர போகுது, ஓரமா நில்லு. போதும் போதும். பெரியகுரும்பப்பட்டி போலீஸ் நாக போலீஸ் நாகமுத்து ராங்கி வந்த மாதிரியா அழகியா அற்புதம் சூப்பரா நெளிச்சு நெளிச்சு போதியா. கொண்டா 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 கொண்டா. எப்பா தச்சம்பட்டி கருப்பையா மாடு, மாட்டின் பெயர் மாடு சண்டியர் தோட்டா துப்பாக்கி தோட்டா. ஆஹா உனக்கு சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சியா. அண்டா வாங்கிக்க. கொடிக்கால்பட்டி குழந்தைவேல் நாட்டாமை மாடு, சின்ன குடும்பப்பட்டி எம் கருப்பையா பூசாரி வீட்டுக்கு வந்த மாடியா. ஆஹா திரு போப்பா போப்பா மரக்கால சித்திரம் பண்ண பாப்பா. மாடு ஜெயிச்சிருச்சு. ஓட்டி ஓட்டி போயிருந்தா ஜெயிச்சிருச்சு. ஏன்னா குளவாய்ப்பட்டி குளவாய்ப்பட்டி பால்கார் மாடியா. செங்குறிச்சி ஒத்த ஒத்தகை வாத்து மாடு, ஒத்தகை பாலமுருகன் மாடியா. ஆஹா சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. போயிருங்க போயிருங்க. கிருஷ்ணனுக்கு வந்த மாடு மலவராயன்பட்டி தொழிலதிபர் சி கே எம் ராஜேஷ் மலவராயர் மாடியா. மலவராயர் மாடுங்களே இப்படிதாங்க. ஆடரே சூப்பர்யா, எப்படி போய் பாருங்க. மாடு ஜெயிச்சிருச்சு. இவர் ஸ்போர்ட்ஸ் ரங்கசாமி வீட்டுக்கு வந்த மாடு மண்டையூர் அசோக் கண்டியர் மாடுங்க. மாட்டின் பெயர் புகழ். மாட்டின் பெயர் புகழ். தம்பி மாட்டு உணவு ஓரமா போங்க. மாட்டுக்காரங்க மாடுபிடி வீரர்களை மாட்டை பிடிக்க விடுங்க. ஆஹா அடடே சூப்பர்யா, மாடு ஜெயிச்சிருச்சு. சார்பா வந்த மாடு பொத்தையன்பட்டி பிரபு பிரபு மாடியா. வீர தமிழச்சி கொண்டு வந்திருக்கு. பாப்பா அங்க போ, அந்த எக்ஸிம் தண்ணியில போலீஸ் அந்த எக்ஸிம் கண்டியில கூட்டி போங்க. அங்க நில்லுங்க பாப்பா, ரொம்ப பாதுகாப்பா நில்லுப்பா, பாதுகாப்பா தம்பி கூட நில்லுப்பா. இலுப்பூர் ஐயப்பா பத சார்பா வந்த மாடு பொத்தையன்பட்டி வீர தமிழச்சி மாடியா. வீர தமிழச்சி கொண்டு வந்திருக்கு பாரு. ஆஹா சூப்பர் மாடு ஜெயிச்சிருச்சு. அந்த வீர தமிழச்சிக்கு ஒரு அண்டா கொடுங்க. மூக்கணாமலை பெட்டி பூசாரி அடைக்கிற மாடு, மாட்டின் பேரு ஒயிட்டு, மாட்டின் பேரு ஒயிட்டு. ஏ அந்த பாப்பாவுக்கு அண்டா கொடுக்கலையா? எழுப்பூர் திட்டாணி கருப்பு தமிழ்நாடு காவல்துறை பாலா பிரதர்ஸ் மாடுங்க. பாத்துக்க, காவல்துறையிலையும் பணி போறாங்க, காளை வளர்க்குறாங்க பாரு. அரசு துறையில எல்லாருமே காளை வளர்க்குறாங்க. ஜல்லிக்கட்டுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க பாரு. கொண்டா சீட்டை கொண்டா, அடுத்த மாடு சீட்டே வரலையா? போ. எப்பா திருச்சி மாவட்டம் உத்தமர் சீலி மேஸ்திரி தங்கம் மாடியா. ஆகா நம்ம ஆளு கழட்டிட்டாப்லையா. ஏய் வெயில் உரைக்குதா இல்லையா ஐயா உனக்குலாம்? அடடே சூப்பர் தம்பி, மாடு ஜெயிச்சிருச்சு. அண்டா வாங்கிட்டு போ. கொண்டா. அடுத்து வர மாடு மங்கத்தேவன்பட்டி கோவில் கலையா. அடுத்து வர மாடு அங்க பாருங்க, கலர் ட்ரெஸ் உள்ள வர்றாங்க பாருங்க. கமிட்டி என்ன பண்றீங்க? கமிட்டி என்ன பண்ற? கலர் ட்ரெஸ் ஒரு வேளை வருது. மங்கத்தேவன்பட்டி கோயில் கலை இல்ல தம்பி, மங்கத்தேவன்பட்டி கோயில் காலை வெற்றி பெற்றது. மாடியா என்னங்க ஊர் பேரு இது? மண்பத்தை பெரிய தனம் மாடு. பெரிய தனம் மாடு, ஊர் பேரு மண்பத்தை. ஆடடா மாடு ஜெயிச்சிருச்சு. ஏன் தம்பி போற மாட்டை அப்படி பண்ற?
ஏய் மாட்டை இழுத்துருவாங்கண்ணே இவரு போட்டு அஞ்சாறு கேட்ட போட்டு இழுத்து இந்த மாதிரி பண்றீங்க. ஏப்பா கீழே என்னை பரமு மாடு விகேசிபி கோளாறு. மாட்டுக்கு போற பேரை பாரு, கோளாறு வில்லங்க சிட்டா சிட்டா பட்டா கொண்டா. ஒரு ஆள் புடி. தம்பி வந்துட்டாப்புல இல்ல சட்டா. என்ன தம்பி உனக்கு பிரச்சனை? உனக்கு என்ன பிரச்சனை தம்பி? ஏய் மாட்டு கூட போயிருந்தா எப்படி வந்திருக்காப்புல? மாடு ஜெயிச்சிருச்சு. கொடிக்கால்பட்டி ஆர்கே கொம்பனியா. கொம்பனை புடிங்க, கொம்பனை பிடிக்கிறவன் கொம்பாரி
வண்டியில் வந்தீங்களா காரில்?
வண்டியில் கார் தான் சர்வீஸ் விட்ருக்கேன்.
கொம்பையா.
ஆ,
இந்த கொம்பனை புடிங்க பாப்போம். ஏ ஐயா ஐயா ஒரு சாம்பாரு இல்ல வா, எல்லை கோட்டுக்கு முன்னாடியே விடுற.
இந்த அளவுக்கு ஒன்றும் ஒருத்தர் இல்லைண்ணே ஜல்லிக்கட்டு.
நல்லா புடி தம்பி, கண்ணை முடிச்சு புடி. முடிய வெட்டுறா தம்பி, முடி இவ்வளவு தூரம் வளர்த்தினா கண்ணை மறைக்கு மாடு ஏறையில. என்ன ஆம்பளை புள்ள, அடுத்த ஊர்ல முடிய வெட்டிட்டு புடி. ஏப்பா மெரினா குறிச்சு புலவன்பட்டி சின்ன மாடுங்க. மாட்டின் என்னங்க பண்ணீங்க ரெண்டு பச்சை துண்டா? ஏய் ஐயோ போச்சு. என்னையா பண்றீங்க? உங்க காட்சி கண்கொள்ளா காட்சியா இருக்கியா ஜல்லி. பாரு சுருக்கடிக்கிற மாதிரி பச்சை துண்டை எப்படி? எப்பா முருகன் பட்டி ராமையா வீட்டுக்கு வந்த மாடு கீழே குறிச்சிப்பட்டி ஏசி அருண் மாடியா. மாட்டின் பெயர் புகழ். ஆஹ் அடுத்த ரெண்டு பேர் ரெடி ஆகிக்கோங்க, அவ்வளவுதான். அப்படியே போயிருங்க, கைத்தெடுத்து போயாப்பாவா செட்டுகர் போடாத மாடு. சாத்தம்பட்டி. ஆஹா போச்சியா சாத்தம்பட்டி மாடு. என்னங்க ஏன் எப்பா குளத்தூர் வி வெங்கடேஷ் மாடியா. கிராம நிர்வாக அலுவலர் வெங்கடேஷ் அவருடைய மாடியா. குளத்தூர் விஓ கிராம நிர்வாக அலுவலர் வெங்கடேஷ் மாடு. தம்பி நல்லா கைஜம் தாண்ட, கைஜம் போட்டியில கலந்துக்க. ரைட்டு, வாழ்த்துக்கள். மாடு ஜெயிச்சிருச்சு. அண்டா வாங்க கொண்டா. வேப்பங்கனிப்பட்டி பி எம் சின்ன கண்ணு சேர்வை மாடு. மாட்டின் பெயர் சுல்லான். வருது வருது. அண்ணாச்சி மீச வச்ச ஆம்பளையா நீங்க யாராச்சும் ரோசம் இருந்தா மாட்டு பக்கம் போங்க. பிடிச்சுப்பார். கண்கள் வெறிக்க காது புடைக்க ஆடும் காளையினை கண் இமைக்கும் நேரத்தில் அடக்கி பரிசுகளை பெற்று திருமண வந்திருக்கக்கூடிய மாடுபிடி வீரர்களே, காளையை அடக்குங்கள், உங்கள் திறமையை பறைசாற்றுங்கள். பெரியகுரும்பப்பட்டி மண்ணிலே உன் உயரத்தை பறைசாற்று, பரிசை பெற்று செல். பிடிச்சுப்பார். பொடி தம்பி, சண்டை போடாங்க தம்பி, பொடிங்க தம்பி, சண்டை தான் போடுறீங்க, போங்க தம்பி. ஆஹா ஆஹா, பசங்க மறிச்சுட்டாங்க, உள்ளே பயந்துருச்சியா? அடரே, சூப்பரா சூப்பரா, கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. அழகியா மாடு வெற்றி பெற்றுச்சுங்க. அந்த வீரனை தூக்க விடாமுயற்சி. இந்த மாவட்டம் செட்டுப்பட்டி அம்சம் மாடியா. அடடே அழகுடா, மாடு ஜெயிச்சிருச்சு. அவ்வளவுதான். கொண்டா அவரை தூக்கு போவான், தயாரா இருக்கும். எப்பா நகரம் விஜயகுமார் வீட்டுக்கு வந்த மாடு கணக்கம்பட்டி ரவி என்கிற சிங்கமுத்து மாடியா. சிங்கமுத்து மாடா. அடடே சூப்பரியா, மாடு சிங்கம் மாதிரியே போதியா. மாடு ஜெயிச்சு. பால்சந்திரன் மாடு, காட்டுராஜா மாடு பேரு. அழகியா, எல்லா மாடும் வரிசையா ஜெயிச்சுக்கிட்டே போகுது.
என்ன மாடா இருக்காதா? வளத எப்ப வளதாடிப்பட்டி தெய்வத்திரு பழனிசாமி நாட்டார் விஓ நினைவாக வளதாடிப்பட்டி செந்தில் ராஜகுமார் மாடு பெரியகுரும்பப்பட்டி வயக்கார் கணேசன் அவர்கள் வந்த மாதிரியா மாட்டுக்காரு பத்தாயிரம், மாட்டுக்காரு பத்தாயிரம் ஒரு ஆளு. காளையா வீரரா? ஏய் என்ன நடக்குது, என்ன நடக்குது? ஒரு ஆள் தான் பிடிக்கணும். மாட்டுக்காரு பத்தாயிரம், பத்தாயிரம் பணம் என்கிட்ட இருக்கு. காளைய அடக்கிக்க, பரிசை வாங்கிக்க, அண்டா வாங்கிக்க, பரிசை வாங்கிக்க. இப்பதான் சொன்னேன் பாரு. அழகுடா தம்பி, அற்புதம். அவங்க எல்லாம் சும்மா சாட்டுவாங்களா பணம் மாட்டுக்கு? பெரியகுரும்பப்பட்டி தெய்வ திரு மதுரை மருதை கரடை நினைவாக ஏஎம் ஸ்போர்ட்ஸ் ரங்கசாமி மாடுங்க. வர்ற மாடு பெரியகுரும்பப்பட்டி தெய்வ திரு மருதை கரடை நினைவாக ஏஎம் ஸ்போர்ட்ஸ் நினைவாக ஏஎம் ஸ்போர்ட்ஸ் ரங்கசாமி மாடுங்க. வர்ற மாடு. ஏன்னா மாடு நம்ம மாட்டுக்காரங்களாம் கொஞ்சம் கூட்டம் அதிகமா இருக்கீங்க, தள்ளி போயிருங்க. ஏ உள்ளூர் கமிட்டி மாடா? ஐயா அற்புதம். அது எப்படிங்க போகுது? நெளிச்சு நெளிச்சு வளைச்சு வளைச்சு. மூர்த்தி மாடுங்க அடுத்த மாடு. அண்ணே அண்ணே கமிட்டி கமிட்டி ஆளுங்க உள்ள வர்றாங்க, அப்புறப்படுத்து, க்ளோஸ் பண்ணு, அவ்வளவுதான் முடிய போகுது நான் ஒரு மணி நேரத்துல. அழகுடா தம்பி, அற்புதம். கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. கண்கள் எரிக்க காது பிடிக்க ஆட பாரு. என்ன பாரு. சமத்திரம் சின்னசாமி உடையான் உடையாறு மாடு பெயர் கதண்டு. ஆகா மேசை முருகேசுங்க வந்த மாடியா. ஏ கதண்டம்பா, அது கடிச்சா பயங்கரமா இருக்குமே. ஒரு ஆள் போடுறா தம்பி, ஒரு ஆள் பொடி. காளையா வீரரா? களமா தெரிக்க விடுவியா? களத்தை தெரிக்க விடுறது காளையா வீரரா? ஒரு ஆள் போடு தம்பி, ஒரு ஆள் பொடி. வாடா வாடா வாடா, மச்சக்கால மயிலக்கால வெள்ளக்கால டைம் ஆகுது வா. ஆ ஆ சிரிப்பா பாரு அண்ணனுக்கு. ஏய் தேங்காய் துண்டை சுத்துறாரியா. அடடா வேணா, நீ என்ன ஓரமா நின்று சுத்துங்கண்ணே, நீங்களே எதுக்கு நிக்கிறீங்க? ஓரமா வாங்கினே. ஆ அவருக்கு தெரியல, மறைச்சுக்கிட்டாங்க பயலுங்க. உத்து உத்து பாக்குறாரு கவுட்டியில.
அந்த மாடோட ஒரு டாக் ஒன்று கொண்டு வந்து தம்பி,
ஐயோ பாரு அவரை. மாட்டை வெளியேத்துங்கப்பா, டைம். ஏ மாட்டை வெளியேத்துங்கண்ணே, இல்லைன்னா அப்பதான் மாடு. மாட்டை வெளியேத்துங்கண்ணே. ஏ மாட்டை யாரும் பிடிக்காதீங்கப்பா, டைம் ஆயிடுச்சு.
அதை அவுத்து கூடாதுல்ல, எதுக்கு வந்து அதை கொண்டாடுறீங்க?
ஏ மாட்டை விடுங்க தம்பி, போட்டு விடுங்க தம்பி, போட்டு டைம் ஆகுது. அடுத்த மாட்டை உட்கணும். என்ன என்னடா நடக்குது உள்ள? ஏ ஆஹா கதண்டு சும்மா இல்லப்பா. எப்பா திருமலை சமத்திரம் சின்னசாமி உடையார் மாடு கதண்டு சும்மா இல்ல. கதரை விட்டுரும் போல, கதரை விட்டுருண்டா. ஆஹா ஆஹா ஆஹா, அடடா அடடா அடடா. அங்க பாரு, மாலையோ காலையோடு மல்லு கட்டுனா மனிதனோடு மல்லு கட்டி விளையாடுறீங்களே தம்பி. ஐயா ஐயா. சின்ன அம்பலார் அவர்கள் வந்த மாடு புலிப்பட்டி ராஜாங்கம் சேருவ மாடியா. மாடுபுடி வீரர் வெற்றி பெற்றார். ஆஹா பாத்து பாத்து அவருக்கு அண்டை வாங்கிக்க.
பெட்டி பெரியவர் பெரியசாமி மாடுங்க. ஒரு ஆள் பிடிக்கணுமா? அங்க பாரியா, இந்த கேமராமேன் நல்லா பிடிங்க. மாட்டுக்காரர் ஒரு ஆள் பிடிக்க சொல்றாரு பாருங்க. ஆஹ் நீ ஓரமா போயிருங்க, பிடிக்க சொல்லி போட்டு அப்படியே நடுவுல நிக்கிறீங்க. ஒரு ஆள் பிடி தம்பி. ஏய் காளையர்களே, காளையர்களே பிடிங்க தம்பி. மாட்டின் உரிமையாளர் ஒருவரை அடக்க சொல்றாரு. மாட்டை பிடி, நல்லா திறமையா பிடி, பவரா பிடி, இருத்தி பிடி, லூசா பிடி. ஆஹா, இப்ப தாயா தெரியுது அந்த தம்பி புடி புடின்னு சொன்னது. கொம்பு. எப்பா பெரியகுரும்பப்பட்டி லட்சுமி எலக்ட்ரிக்கல்ஸ் முருகேசன் ராங்கிபுரர் வீட்டுக்கு வந்த மாடு. புஞ்சினிப்பட்டி பாப்பான் களம் இளவரசன் மாடியா. செவல வரா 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 செவலக்கால பருத்தி கொட்டா புண்ணாக்கு நான் தரேன் கைசன் பாயில வாடா விறுவிறுன்னு வரா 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 வெளியில ஒரு ஆள் புடி. காளையா வீரரா காலை பதாயா சூடு பிடிக்குது. கை தட்டி கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்தணியா. கரெக்டா காளையும் சூப்பர், வீரரும் சூப்பர், எல்லாம் வீட்லயே விழுறாப்ல. ரைட்டு. அவருக்கு ஒரு அண்டா, காளைக்கு ஒரு அண்டா, ரெண்டு காளைக்கு அண்டா, வீரருக்கு அண்டா. எப்ப தே தேக்குடப்பு பி என் எஸ் நாகராஜ் மாடு, சண்டியர் மாடு, நம்பிக்கை நாயகனியா, நம்பிக்கை நாயகன். ஆஹா ஆஹா, வந்துட்டாங்க பசங்க எல்லாம். இந்த முட்டை உட்காந்துட்டு வந்துட்டாங்க, மறுபடியும் ஆரம்பிச்சுட்டாங்க அப்ப மாலை நேரத்துல. அழகுடா, சூப்பரா தம்பி. அது ஆஹா சூப்பர், நல்லா நெளிக்குதுடா உடம்ப. அந்த குடும்பப்பட்டி கருப்பையா செட்டியார் அவர்கள் அழைப்பு மாடு, அடப்பு மாடு, கருங்குளம் ஆனைக்குட்டி இருளப்பன் மணி மாடியா. ஆஹா, வீர தமிழிசை அம்மா பெற்ற தாயே ஓரமா போம்மா. ஏமா இங்க நில்லுமா, உனக்கு வெளியில போறதுக்கு வழி இருக்கு, இங்கே நில்லுமா, இங்கே நில்லுமா, அவனை திறந்து விடுவாங்க போலீஸ். அழகியா அந்த அம்மா. ரைட்டுமா ரைட்டுமா, அழகுடா சூப்பரா பெற்ற தாய் வீர தமிழிசை. ஏய் அவ்வளவுதான், மாடு பிடிக்க கூட மாடு. ஆஹா, அந்த அம்மாவை பாரு, அந்த அம்மாவை கை தட்டி கை தட்டி உற்சாகப்படுத்துங்க. ஒட்டுமொத்த ஜல்லிக்கட்டு காலை வளர்ப்பு பார்வையாளர்கள் மாட்டு உரிமையாளர் மாடு பிடிகள் ஒட்டுமொத்த சார்பாக பாரு. எதுக்க தான் வளர்த்த காளையை எதிர்க்க எதிர்த்து நின்று தன்னுடைய காளையின் வீரத்தை பார்ப்பதற்கு எப்படி கைத்தட்டிருக்காங்க பாரு. ஏய் அந்த அம்மாவுக்கு அண்டா கொடுங்க. கோலங்க தேவர் மாடியா, சோழங்க தேவர் மாடு, கட்டக்குடி மானா சோழங்க தேவர் மாடு, மாட்டின் பெயர் கருப்பை. அம்மா ஓரமா கவனமா போங்கம்மா. சார் காவல்துறை அந்த எக்ஸிட் பாயிண்ட்ல அவங்கள வெளியேற்றி விடுங்க சார். மாடு வெட்டி பெற்றுச்சு, மாடு வெட்ட போயிடுச்சு. அந்த அம்மாவை எக்ஸிட் பாயிண்ட்ல அப்படியே அவங்க வெளியே அனுப்பிச்சு விடுங்க. கரூர் மாவட்டம் சின்ன பனையூர் மருது குரூப்ஸ் மருதிய மருது குரூப்ஸ் மருது. எப்ப நம்ம விழா கமிட்டி கொஞ்சம் கலர் ட்ரெஸ் வெளியேத்துங்க. ஜல்லிக்கட்டு முடியிற கண்டி தருவாயில இருக்கு. யாருக்கு எதுவும் அசமா நடக்க கூடாது. சிறப்பா போயிட்டு இருக்கு. நம்ம தெய்வத்தின் வழிகாட்டுதல் படி சிறப்பா போயிட்டு இருக்கு. எப்படி சொல்றதுன்னா ஒட்டுமொத்த மாவட்ட நிர்வாகத்திற்கு அதில் பணிபுரிய அனைத்து துறை அரசு அதிகாரிகளுக்கும் மீண்டும் ஒரு முறை பெரியகுரும்பப்பட்டி கிராம பொதுமக்கள் சார்பாக விழா சார்பாக நன்றி நன்றி நன்றி. ஏப்பா கரூர் மாவட்டம், ஆஹா கரூர் செந்தில் பாலாஜி மதுவிலக்கு துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி வந்து.
அடடே, அடடா, இல்ல எடை கட்டுங்க வா. வேணாம் தம்பி, மாடு மாட்டுக்கு கொண்ட ஏய் அவன் அவனை பழைய நம்பர் பிடி சார். காவல்துறை அவனை அப்படியே அவனை வெளியேற்றுங்க சார். ஒரு போய் பிடிக்கிறார். ஆகா மாடு போயிருச்சு. ஆலங்குளம் ஆர் எம் எஸ் முருகன் மாடியா மாடு ஜெயிச்சிருச்சு. ரெண்டு எப்படி நீ திருச்சி திருச்சி எப்படி எப்படி தப்பா எழுதலாம்? உன் மேல ஃபர்ஸ்ட் உனக்கு அது ஒரு கேஸ் புரி. திருச்சி உமா நினைவாக கச்சமங்கலம் வழக்கறிஞர் கதிர் அவர்களுக்கு வந்த மாடு புடிச்சு பாரு. தம்பி நான் கால் வைக்கிறதா உன் மூஞ்சில தான் போட போறான். தம்பி பச்சை பணியனே, நான் கால் வச்சா உன் மூஞ்சில போட கொஞ்சம் எனக்கு இடம் கொடுக்கணும். இல்லைன்னா என்னை இழுத்து விட்டு நானும் வரேன் கீழே உன் கூட. கொண்டா. ஏ என்னப்பாச்சு? ஏ பெரிய தம்பி ஒரு ஆளு வேற பெரிய மாடுனா விளைவிக்கிறா, கண்ணுக்குட்டினா எதுக்கே நிக்கிற? ஏன்னா தெரியும்ல அது குத்து லைட்டா விழும்ல. கொண்டா. நாகமுத்து பிரதர்ஸ் வீட்டுக்கு வந்த மாடு வாணிப்பட்டி லூர்து சாமி மாடியா. மாட்டின் பெயர் ஹிட்லர். ஏய் மாட்டின் பெயர் ஹிட்லர் தம்பி. ஆகா ஆகா கயிறு போற ஆளை பாரு, வயசை பாரு, ஆளை பாரு. டேய் ஐயா ஏய் கயிறுங்க போக கூடாது தம்பி, போடக்கூடாதா? ஏ என்ன சொல்லி கம்பீரமா போறான் பாருங்க. ஒரு கருப்பையா மகன் மாதேஷ் வீட்டுக்கு வந்த மாடு லக்கணப்பட்டு எஸ் கே முனி
மாடு பிடிக்கிற மத்தவங்க இருக்க கூடாது. மாடு பிடிக்கிறத மத்தவங்க போயிருங்க வெளியில.
தொட்டு பார் காளையா வீரரா?
அந்த யூனிஃபார்ம் போட்டப்ப அந்த என்ட்ரி அடிக்கிற பையன் உள்ள போயிருப்பான்.
மாடு ஜெயிச்சிருச்சு.
யூனிஃபார்ம் போட்டு உள்ள நிக்க வைப்பா.
திவ்யா எப்பா பாத்துக்க, திவ்யா இடியாப்பம் குரூப்ஸ். என்னங்க அது? அது சரியான பின்னலா இருக்குமோ? இடியாப்பம் அப்படின்னா பின்னல் கேஸ்ல அது இடியாப்பம் பின்னல் குரூப்ஸ் கோவை சிவாஸ் காலை ருத்ரன். ஆஹா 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 எப்பா தெரிக்க களமே அது பெரியகுரும்பப்பட்டி மண்ணே அதிருதுங்க. ஏ ஓரஞ்சாரம் உஷாரு கொண்டா.
எல்லாரும் எல்லாரும் இறங்குறாங்க பாருங்க. பேரிகார்ட்ல இருந்து எல்லாரும் இறங்குறாங்க.
எப்படி வடிவேல் வீட்டுக்கு வந்த மாடு டி என் ஐம்பத்தஞ்சு நாயகன் திருப்பதி பிரதேச மாடு. சுத்து மாடு முடிஞ்சா பிடிச்சு பாரு. என்னங்க டி என் ஐம்பத்தஞ்சு புதுக்கோட்டை மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன்ல அது மாட்டை ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருக்கீங்களா? சி கணேசன் மாடியா வர்ற மாடு. ஏன்னா டி என் ஐம்பத்தஞ்சுன்னு எழுதி அந்த மாதிரி ஒரு சிறப்பா அழகு அழகியா கைத்த ஒரு கைத்த ஒரு கைத்த ஒரு போட்டா மாடு ஜெயிச்சிருச்சு. கொண்டா.